நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு நல்லது நினைச்சா நமக்கு நல்லது நடக்கும். அதுவே நமக்கு ஒருத்தவங்க நம்ம கெட்டது நினைச்சா நம்ம கெட்டது தான் நடக்கும். இப்போ ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க, நமக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை யாரோ ஒருத்தங்க, நம்ம ஒருத்தங்க கஷ்டப்படுறதை பார்த்து நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா, நம்ம கஷ்டப்படும் போது கடவுள் வந்து நம்மளை பார்த்து கஷ்டப்படுவார். கஷ்டப்பட்டு நமக்கு ஏதாவது உதவி செய்ய நினைப்பாரு. ஆனால் ஒருத்தங்க கஷ்டப்படுறதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டோம்னா, நம்ம கஷ்டப்படுறதை பார்த்து கடவுள் சந்தோஷப்படுவார். சந்தோஷப்படுவார்னா என்ன, நமக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டாரு, நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்மளால முடிஞ்ச அளவு யாருக்காவது வந்து அவங்க வாழ்க்கையில அவங்க முன்னேறதுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை நமக்கு செய்யணும். இப்போ நம்ம ஒரு ஜாப்ல இருக்கோம், அவங்க ஒரு ஜாப் தேடி வராங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த ஜாப்புக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்படி நம்ம பண்ணோம்னா நம்மளோட குழந்தைங்க, நம்மளோட சந்ததிகளுக்கு வந்து கடவுள் வந்து ஹெல்ப் பண்ணுவார். இப்படிதான் ஒரு பிரபஞ்சங்கிறது நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அது வந்து ஒரு மிரர் மாதிரி, நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அது மாதிரி தான் நமக்கு நடக்கும். முடிஞ்ச அளவு நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்வோம். முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.